Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthik. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற neela nira sooriyan படத்தோட விமர்சனம். neela nira sooriyan இது வந்து ஒரு வித்தியாசமான, அதே நேரம் கொஞ்சம் அழுத்தமான ஒரு கதையம்சம் உள்ள படங்க. ஆமாம், neela nira sooriyan அப்படிங்கிற டைட்டில்லேயே உங்களுக்கு தெரியும், சூரியனுங்கப்பா நீல நிறத்தில் இருந்தது அப்படின்னு. ஆமாங்க, அப்படிதான் மனித பிறப்பில் சிலர் வினோதமான பிறப்பாக பிறந்தால் அவங்கள நாம் எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிறதாங்க இந்த neela nira sooriyan அப்படிங்கிற டைட்டிலுக்கும் மீனிங். ஆமாங்க, இந்த படத்தோட கதை ஒரு அவனாக இருந்து அவளாக மான மாற நினைக்கிற ஒரு கேரக்டரோட கதை. ஆமாம், ஒரு ஸ்கூல், அதுவும் பொள்ளாச்சி அந்த ஏரியாவில் ஒரு ப்ரைவேட் ஸ்கூல், ரொம்ப ஹை கிளாஸ் ஸ்கூலு. அங்கே வந்து ஒரு மாஸ்டர், ஒரு ஆசிரியர், இந்த படத்தோட ஹீரோ, ஹீரோன்னு சொல்லலாம் அவங்கள, ஹீரோயின்னும் சொல்லலாம். ஆமாம், அவங்க வந்து ஆணாக இருந்து பெண்ணாக மாற நினைக்கிறாங்க. திருநங்கையாக அவங்க வந்து அந்த லிஸ்ட்டில் வராங்க. ஆனால் அது அவங்க மனசு ஏற்றுக்க மறுக்குது. அதுவும் ஸ்கூலில் வந்து பன்னெண்டாம் கிளாஸ் பிள்ளைங்கள்லாம் இவங்கள்ட்ட படித்தா ஸ்டேட் லெவலில், இன்டர்நேஷ்னல் லெவலில் பல ஸ்கூல்களுக்கும் போட்டியாக இருக்கிற அளவுக்கு இவங்கள்ட்ட டேலண்ட் இருக்குது. அதனால் அந்த ஸ்கூல் இவங்களை விட மறுக்குது. இத்தனைக்கும் பிரின்ஸ்பால், வைஸ் பிரின்ஸ்பாலுக்கு இந்த மாதிரி ஒரு கேரக்டரை வந்து இவ்வளோ நாளும் பேண்ட் ஷர்ட் போட்டு வந்து நாளையிலேருந்து புடவை கட்டிட்டு வரேன்னு சொல்கிறாளே, இதை கேரக்டர் என்னென்னு வச்சுக்கிறது, பசங்க கிண்டல் அடிக்க மாட்டாங்களான்னு பதறாங்க. ஆனால் கரஸ்பாண்டோட செல்வாக்கில் என்ன செல்வாக்குன்னா அவருக்கும் ஒரு சுயநலம். அதாவது இந்த மாதிரி ஒரு கேரக்டர் நம்ம ஸ்கூலில் வேலை கொடுத்து வச்சுருக்குறோம் அப்படின்னா நமக்கு பப்ளிசிட்டி இன்றைக்கி இருக்கிற அது சோஷியல் மீடியாக்களில் நம்ம ஸ்கூல் ஹைப் ஆகிடும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அதனால் இவங்களை வச்சுக்கிறாரு. ஆனால் ஸ்கூலில் இவங்களுக்கு பாத்ரூம் ஒதுக்கு ஒதுக்கிறதுல தொடங்கி சக ஆசிரியர் ஆசிரியர்களிடம் இவங்களை இவங்க அணுகிறது வரைக்கும் பல பிரச்சனைகள். அதில் ஒரு ஆசிரியர் இவங்களுக்கு ரொம்ப ஏதோ லைஃப் கொடுக்க போகிற மாதிரி ரொம்ப இதுவாக பண்ணுவார். இவங்களுக்கு ஒரு ஆசிரியை, ஒரு பிஇடி ஆசிரியை மட்டும் ஹெல்ப் பண்ணுவாங்க ஆரம்பத்துலேருந்து. இவங்க வந்து அதுக்கான மெடிசன்லாம் எடுத்துப்பாங்க. அதாவது இந்த உரு மாறுறது, அதாவது இப்போ ஆணாக இருந்து பெண்ணாக மாறுறதுங்கிறது டப்புன்னெலாம் மாறிட முடியாது. அதுக்கு ஏகப்பட்ட ப்ராசஸ் இருக்குது. சின்ன வயசுலேருந்தே உனக்குள்ளார பெண் தன்மை இருந்தாலும் நீ ஆணாக இருந்து பெண்ணாக மாறணும்னா ஏகப்பட்ட ப்ராசஸ் இருக்குது. அதுக்கான மெடிசன்லாம் சாப்பிட்றேன். என்னால் முடியுமா, இந்த சமூகத்தை எதிர்கொள்ள முடியுமாங்கிறது நான் கொஞ்ச நாள் இப்படி வரேன்னா அவங்க கசட்டில் பேரெல்லாம் மாற்றாமே, அதாவது அரவிந்துங்கிற பேரில் இருப்பாங்க, பானுன்னு மாற்றிக்காமையே புடவையை கட்ட ஆரம்பிப்பாங்க. அதில் சந்திக்கிற பிரச்சனை, அதுக்கெல்லாம் தோள் கொடுக்குற தோழியாக அந்த ஹரிதா, அவங்க வந்து நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. அது நூடுல்ஸ்னு ஒரு படத்தில் பிரமாதமான ஒரு கேரக்டர் அந்த பெண்மணி இருப்பாங்க. அவங்க ஹஸ்பண்ட் இருப்பார். ஆனால் கூடவே ஒரு ஆசிரியர். எங்கே இவங்க ரெண்டு பேரும் கூட ஏதோ கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸ்லாம் ஒர்க் அவுட் ஆக போகுதுன்னு பார்த்தா அவர் ஒரு சிங்கிள் சிட்டிங்கில் எங்களோட படுக்க வரியான இந்த ஆணாக இருந்து பெண்ணாக மாறின அந்த கேரக்டர் கேட்குறப்போ துடிச்சு போயிடும். அந்த இடத்துல அந்த டேரக்டர் இந்த படத்தை எழுதி இயக்கி நடித்தும், அதாவது அரவிந்தாவும் பானுவாவும் நடித்து இருக்கிறது சம்யுக்தா விஜயன் அவங்க தான். ஆமாங்க, இவங்களே ஆணாக இருந்து பெண்ணாக மாறிய ஒரு கேரக்டர் தான். நம்ம அதை திருநங்கைன்னு ஒரு வரியில், அதுவும் கலைஞர் அவர்கள் சொன்ன பிறகு தான் அந்த திருநங்கை. அதுக்கு முன்னாடி அவங்கள நம்ம என்னவெல்லாம் கூப்பிட்டோம் இந்த சமூகம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரு நம்பரை சொல்லி அந்த மாதிரிலாம் அசிங்கப்படுத்துது. ஆனால் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் இவங்க மேலே உள்ள பார்வையே மாறிடுச்சு. இந்த படம் இன்னும் அந்த பார்வையை மாற்றும். ஏன்னா இந்த சம்யுக்தா விஜயன் அமெரிக்கா வாழ் இந்தியர். ஸோ அருமையாக ஒரு படம் தந்திருக்காங்க. இந்த படத்தில் கிட்டி ஒரு சைக்கியாட்ரிஸ்டாக வர்றாரு. கொஞ்ச நேரமே வந்தாலும் நம்ம மனசை கொள்ளடிக்கிறாரு. அதுமாதிரி இந்த பெண், அந்த ஆண் கம் பெண்ணோட அப்பாவா கஜராஜ், நம்ம கார்த்திக் சுப்புராஜ் இயக்குனர், அவருடைய அப்பா ஒரிஜினலில் அவங்க அப்பா, அவர் பண்ண பெரிய நடிகர் இல்லைங்களா, அந்த கஜராஜ் தான் அப்பாவை நடிச்சிருக்கிறாரு. உருகிடுவான் மனுஷன், அந்த மாதிரி தான் பையன் வந்து பெண்ணாக மாறணும்னு அந்த ஆளால் தாங்க முடியாது, அப்படி ஒரு கேரக்டரு. அதுமாதிரி கீதா கைலாசம், அவங்க தான் இந்த மனைவியாக கஜராஜுக்கு இந்த பெண், அந்த பெண் ஆண் கம் பெண்ணுக்கு அப் அம்மா. அவங்க வந்து மாமன்னனில் உதயநிதியோட அம்மாவை நடித்தாங்க கீதா கைலாசம். அவங்களும் பிரமாதமாக நடிச்சிருக்கிறாங்க. பிரசன்னா பாலச்சந்திரன், இந்த நக்லைட்ஸ் பிரசன்னா பாலச்சந்திரன் இதில் வந்து வேற லெவல் ஒரு கேரக்டர், சித்தப்பா கேரக்டர். அப்பா கூட இந்த பையன் கம் பொண்ணை ஏற்றுக்க மனநிலைக்கு வந்தாலும் அவரு விட மாட்டார். நான் உன் பெருமை என்ன அருமை என்ன, நீ ஜாதி சங்க தலைவரெல்லாம் இருந்திருக்கிற, இப்படி ஒரு கேரக்டர் எப்படி நம்ம வீட்டை விட்டு துரத்தி விடு அப்படிங்கிற ரேஞ்சில் இருப்பார். அது மாதிரி ஸ்கூலில் இவங்களை துரத்துறதுக்கு கேவிஎன் மணிமேகலை வைஸ் பிரின்ஸிபாலாக அவங்க நான்சிங்கிற ஒரு கேரக்டரில் இந்த படத்தில் வந்து கொஞ்சம் நான்சிங்காகவே பேசிகிட்டு இருப்பாங்க. கடைசியில் அவங்களுடைய கேரக்டரும் வெயிட்டாக இருக்கும். அது மாதிரி மசாந்த் நடராஜன், இந்த பெண் படம் எடுத்தால் அதனால தான் என் புள்ள கெட்டு போயிட்டான்னு ஒரு அப்பா. அது யாருன்னா வின்னர் ராமச்சந்திரன். அந்த கார்த்திக்ங்கிற ஒரு கேரக்டரில் மசந்த் நடராஜன், அவனுக்கும் இதே மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும். அதனால் அவன் இவங்கள்ட்ட சில ஐடியா கேட்பான். இது இவங்க தான் காரணம் அவனை மாற்றுறாங்கன்னு ஒரு பஞ்சாயத்து. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹரிதா, அப்புறம் மனோ பெட்ரா, அதே மாதிரி பிரின்ஸிபலாக வர்ற அந்த லேடி செம்மலர் அன்னம், இந்த பெண்கம் பையனோட அக்கா கேரக்டரில் வர்ற செம்மலர் அன்னம், கசின் சிஸ்டர், அது மாதிரி கௌசல்யா சரவணராஜா, விஸ்வநாத் சுரேந்திரன், அஜய் எப்பன் கோபால், வடிவீஸ்வரி, அனிருத் இ, ரேவன், சத்யா ம மருதாணி, சாவித்ரி எஸ், சாரதா, ரஞ்சித் குமார் ஜி, ஹபி தேவ் ஹபீபுல்லா. அவர் வந்து ஒரு சக ஆசிரியராக இந்த ஸ்டாஃப் ரூமில் உட்காந்துட்டு அவர் பண்ணுற அக்கிரமுக அலும்புகள், அது மாதிரி இவங்களை டீ குடிக்க அழைச்சிட்டு போயிட்டு இவரை வந்து காஃபி குடிக்க அழைச்சிட்டு போயிட்டு பண்ணுற கிண்டல் கேலிகள், அது மாதிரி அந்த கோயம்புத்தூர் பாஷையில் இந்த கதை வந்து கோயம்புத்தூர், அதாவது பொள்ளாச்சி பின்புலமாக கொண்டதுனால அந்த பாஷையே வித்தியாசமாக இருக்கும். அந்த தேவ் ஹபீபுல்லா மேத்ஸ் சாராக ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. அப்புறம் சாய் பாலா கெமிஸ்ட்ரி சார் அவரும், சரவணன், அனி, இப்படி நிறைய பேர் நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து இந்த தேவ் ஹபீபுல்லா, ஹரிதா, கஜராஜ், கீதா கைலாசம், பிரசன்னா பாலச்சந்திரன், கிட்டி இவங்கெல்லாம் நம்மளை ரொம்பவே கவர்ந்துடுறாங்க. அதுவும் கேவி என் மணிமேகலை இவங்கெல்லாம். அந்த ஸ்கூலில் இவங்களுக்கு என்ன நடக்குது, அதன் பிறகு இவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தாங்க. வேறு ஸ்கூலில் நானே உனக்கு சிபாரிசு பண்ணுறோம்பாங்க பிரின்ஸிபால். ஆனால் அதையெல்லாம் மறுத்து அந்த பசங்களோட இவங்க திருப்பி ஐக்கியமானாங்களா இல்லை அந்த பசங்களை பார்த்து இவங்க அரண்டு போனாங்களாங்கிற அந்த காட்சிகள் வந்து வேறு லெவலில் பண்ணப்பட்டிருக்குது. அதே மாதிரி இந்த ஒரு கொஞ்ச நேரமே வந்தாலும் இந்த கொஞ்ச நேரமே வந்தாலும் அந்த மசாந்த் கொஞ்ச நேரமே வந்தாலும் அந்த மசாந்த் நடராஜனோட கேரக்டர், அந்த அந்த கார்த்திக்ங்கிற கேரக்டர் அதுவும் சிறப்பாக இருக்குது. இப்படி படத்தில் வந்து நல்ல நல்ல விஷயங்கள், இது வரைக்கும் நம்ம பார்த்துறாத ஒரு களம். இப்படி படத்தில் வந்து நல்ல நல்ல விஷயங்கள். இந்த மசாந்த் நடராஜன் கார்த்திக் கேரக்டரில் பின்னி படத்தில் எடுத்திருக்கிறாரு. இவங்களால அவர் கெட்டு போகலை, மாறல. உடம்புல குரோமோசோம் மாற்றங்கள் தானே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதை அழகாக எடுத்து சொல்லியிருக்காருல. இந்த படம் நம்ம நெஞ்சை விட்டு அகலாமல் இருக்குது. இவன் நம்ம வீட்டில் கூட இல்லை, பக்கத்து தெருவில், பக்கத்து வீட்டில், பக்கத்து ஊரில் இந்த மாதிரி பிறவிகள் நிச்சயமாக இருக்கும். அவங்கள நம்ம எப்படி அரவணைக்கணும் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லியிருக்கிறதுல இந்த நீல நிற சூரியன் ரொம்பவே நம்மளை வந்து வியப்பில் ஆழ்த்துது. இந்த படத்தை சம்யுக்தா விஜயன் எழுதி இயக்கி பண்ணியிருக்கிறாங்க. உண்மையாக நடிச்சும் இருக்கிறாங்க ரெண்டு ரோ ரோல்லையும், பானுவாவும் அரவிந்தாவும் வேறு லெவல் முயற்சிங்க. அதே மாதிரி அதே மாதிரி ஸ்டீவ் பெஞ்சமின் அதே மாதிரி ஸ்டீவ் பெஞ்சமின் அவர் தான் வந்து ஒளிப்பதிவு, படத்தொகுப்பு, மியூசிக், இசை எல்லாமே ஒருத்தரே பண்ணியிருக்கிறாரு. அவரும் வேறு லெவல். மாலாமணியன் செவன்த் சேனல் சேனலில் இருந்தாங்க இல்லையா, மாணிக்கம் நாராயணனோட அந்த மாலாமணியன் தான் அந்த படத்தோட தயாரிப்பாளர். உண்மையாக வேறு லெவலில் ஒரு படம் கொடுத்துருக்குறாங்க. இதை எந்த அளவுக்கு நம்ம தமிழ் சினிமா ரசிகர்கள், ஏன்னா இதெல்லாம் வந்து பல விருதுகளை அயல் நாடுகளில் பெற்றுட்டு இந்த படம் இங்கே தமிழில் திரையிடப்பட்டிருக்குது. தமிழ் படம் தான், ஆனால் இந்த மாதிரி படங்கள் தான் தமிழ் சினிமாவில் நல் மாற்றத்தை உருவாக்கும். ஏன்னா உடம்புல ஏற்படுற மாற்றத்துக்கு யாருங்க காரணமாக இருக்க முடியும்? அதை கேலியும் கிண்டலும் பண்ணிட்டு இருந்தோம்னா நம்ம என்ன மனிதர்கள்? அதை சாட்டையில் அடித்த மாதிரி சொல்லாமல் சாஃப்டாக சொல்லியிருக்கிறதுல இந்த நீல நிற சூரியன் நம்ம ரொம்பவே வியக்க வைக்குது. உண்மையாக இந்த படத்துக்கு வந்து ஆர்எஸ் கார்த்திகேயன் பத்திரிகையாளர் எனது பார்வையில் வந்து பத்துக்கு ஏழு புள்ளி ஐந்து மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.